வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜெசிபி திருடெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலை வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களை ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செப் பண்ணிக்கிங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க இரண்டு உணர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க லைஃப் டேக்ஸ் வண்டிங்க ஏபி டு தமிழ்நாடு ரீநம்பர் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு நம்பர் பண்ணி லைஃப் டேக்ஸுக்கும் மாற்றிட்டாங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் புதிய டயர் இப்போ தான் எடுத்து போட்டிருக்காங்க முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் இப்போ சேனலுடைய தொடர்பு என் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டைனன்ஸ் பண்ணி வச்சிக்கிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கே கிரவுன்னு எல்லாமே லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்காங்கன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு முன்னாடி பூமினுடைய பின்னு புதுசாக நல்லா குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு பின்னாடி பூமினுடைய பின்னு புதுசு நல்லா கண்டிஷனுங்க வண்டியினுடைய அன்றை கேரேஜ்லாம் வேல்டுக்கிறாக்கெல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க பாடி கேபின்னும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெறி சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜெசிபி கரெக்டாக தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெஸிபிக்காரர் இந்த ஜேசி பேண்டிய நேரில் போய் ட்ரயில் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் பக்காவான கண்டிஷன்ல தான் இருக்குங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே வந்து இன்னர் த்ரெட்டு அவர் த்ரெண்டு ரெண்டுமே ஜாம் ஆகாம சேஃபா இருக்குங்க இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமா ஒரு சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரர் இந்த ஜெசி பேண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்